ம்.
ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா யோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சரியை எனும் தலைப்பில் ஏழாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நான்கு வகையான தீட்சை முறைகளை சொல்கிறார். சைவ திருமுறை வழியாக செய்யப்படுகின்ற தீட்சைகள் நான்காக உள்ளது. அவை சமயம், விசேஷம், நிர்வாணம் மற்றும் அபிஷேகம். இவை குருவினால் சீடனுக்கு செய்விக்கப்பட வேண்டும். தீட்சை என்பது மனமாசு நீங்கி சிவசிந்தனையோடு பற்றற்று அன்பு மனம் கொண்டு ஒழுக்க நெறி தவறாது வாழ்கின்ற மேலான வாழ்க்கையை மேற்கொள்ள செய்கின்ற முறை. இவை நான்கும் ஒவ்வொரு படி, ஒன்றினுக்கு ஒன்று உயர்ந்தது, மேலானது. சீடன் அடையும் பக்குவத்திற்கு ஏற்ப இவை படிப்படியாக உபதேசிக்கப்படுகின்றன என்கிறார் திருமூலர். இதை இப்பாடலில் விரிவாக கூறுகிறார். இதோ அந்த பாடல். சமயம் பல சுத்தி தான் செயல் அற்றிடும் அமையும் விசேஷமும் அரண் மந்திர சுத்தி சமய நிர்வாணம் கலா சுத்தியாகும் அவை மன்னும் ஞான மார்க்கம் அபிஷேகமே. சமயம் பல சுத்தி தன் செயல் அற்றிடும். சமய தீட்சை என்பது மலசுத்தி, அதாவது மனதில் படிந்துள்ள ஆணவம் முதலான மன அழுக்குகளை போக்கி மனதை தூய்மை உடையதாக்கி என் செயலாவது ஒன்றுமில்லை எல்லாம் ஈசன் செயல் என்றிருக்கின்ற நான் எனும் முனைப்பட்டு அது பற்றற்று இருக்கின்ற நிலை சமயம் எனப்படுகிறது. அமையும் விசேஷமும் அரண் மந்திர சுத்தி. இங்கே அரண் என்பது பரம்பொருளான சிவபெருமானை குறிக்கிறது. விசேஷம் என்பது சிவபெருமானின் ஐந்தெழுத்து மந்திரமான ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை ஓதிக்கொண்டே இருந்து மனதில் தூய்மை பெறுவது. சமய நிர்வாணம் கலா சுத்தியாகும். நிர்வாண தீட்சையாவது பொறியறிவினாலும் புலன் நுகர்வினாலும் அடையப்பெறுகின்ற அறிவு, உணர்வு இவைகளால் உண்டாகும் நினைவுகளை, அதனால் ஏற்படும் கலைகளை, இன்ப நுகர்வுகளை, மன மொழி மெய் இவை எல்லாவற்றையும் விட்டொழித்து விட்டு பற்றற்று இருக்கின்ற, அதாவது விருப்பு வெறுப்பு, வேண்டுதல் வேண்டாமை இவையெல்லாம் தாண்டி இருக்கின்ற ஒரு பரஞான நிலை. அமை மண்ணும் ஞானமாகும் அபிஷேகமே.
இந்த மூன்று சமயம், விசேஷம், நிர்வாணம், இந்த தீட்சைக்கு மேலாக முடிவானதாக ஒரு தீட்சை உள்ளது. அதற்கு பெயர் அபிஷேகம். இது ஞானகுருவான ஆசான் தன் சீடனுக்கு அவனை தன்னை போலவும் பக்குவப்பட்ட ஆசானாக அங்கீகாரம் செய்து ஆசீர்வதித்து அருள்வது. இதைத்தான் திருமூலர் சமயம் பல சுத்தி தான் செயல் அற்றிடும் அமையும் விசேஷமும் அரண் மந்திர சுத்தி சமய நிர்வாணம் கலா சுத்தியாகும் அமை மன்னும் ஞான மார்க்கம் அபிஷேகமே. சமய தீட்சை என்பது மனசுத்தி, மனதில் படிந்துள்ள ஆணவம் முதலான மன அழுக்குகளை போக்கி மனதை தூய்மையாவுடையதாக்கி என் செயலாவது ஒன்றுமில்லை எல்லாம் ஈசன் செயல் என்றிருக்கின்ற நான் எனும் முனைப்பற்று இருக்கின்ற நிலை. விசேஷம் என்பது சிவபெருமானின் ஐந்தெழுத்து மந்திரத்தான நமச்சிவாய மந்திரத்தை ஓதி உள்ள தூய்மை பெற்றிருத்தல். நிர்வாண தீட்சை என்பது பொறியறிவாலும் புலன் நுகர்வாலும் அடையப்பெறுகின்ற அறிவு, உணர்வு, இவைகளால் உண்டாகும் நினைவுகளால் நாம் கற்றுக்கொள்கின்ற கலைகள், இன்ப நுகர்வுகளை மனமொழி மெய்யால் விட்டொழித்து பற்றற்று இருக்கின்ற, அதாவது விருப்பு வெறுப்பு இல்லாமை, வேண்டுதல் வேண்டாமை இல்லாமை, இவையெல்லாம் விலக்கிவிட்டு இருக்கின்ற ம- பரஞான நிலை. இந்த மூன்று தீட்சை, அதாவது சமயம், விசேஷம், நிர்வாண தீட்சைகளுக்கெல்லாம் மேலான ஒரு தீட்சை என்பது அபிஷேகம். இது ஞானகுருவான ஆசான் தன் சீடனுக்கு அவனையும் தன்னை போல் பக்குவப்பட்ட ஆசானாக அங்கீகாரம் செய்து ஆசிர்வதித்து அருள்வது. சைவ சமயத்தில் இவை நான்கும் தீட்சைகள் படிப்படியாக கொடுக்கப்படுகின்ற தீட்சைகள் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.